ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கொஞ்சம் கூட வந்து சரியில்லை. கேப்டனை வந்து நீங்கள் வந்து மாற்றினா ம மட்டும்தான் டீம் வந்து உருப்படும் அப்படிங்கிற மாதிரி Virat Kohli பார்த்தீங்கன்னா அவருடைய அதிருப்தியை வந்து தெரிவிச்சிருக்காரு. சின்னசாமி ஸ்டேடியத்தில் கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷத்தில் தான் நூற்றி எண்பதுக்கு மேலே ஒரு டீம் வந்து ஸ்கோர் பண்ணி அதை வந்து ஆர்சிபி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து சேஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒன் எயிட்டி ப்ளஸ் அப்படின்னாலே வந்து ஆர்சிபிக்கு தொடர் தோல்வி தான். அந்த வகையில் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் பார்த்தீங்கன்னா டீகாக்கை ஸ்டாப் பண்ண ஆர்சிபி பவுலர்கள் வந்து தவறிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஐம்பத்தாறு பந்தில் எண்பத்தோரு ரன், எட்டு ஃபோர் அஞ்சு சிக்ஸ்னு பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. இவர் ஆரம்பத்தில் அடித்தார் அப்படின்னா கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிக்கோல்ஸ் பூரன் இருபத்தி ஒரு பந்தில் நாற்பது ரன், ஒரு ஃபோர் மட்டும் தான். ஆனால் அஞ்சு சிக்ஸர்களை வந்து பறக்க விட்டுருக்காரு. அந்த வகையில் வந்து பவுலர்ஸை ரொட்டேட் பண்ண விதம் வந்து சரியில்லை. மேக்ஸ்வெல் மற்றும் யஷ் தயால் இவங்க ரெண்டு பேரை தவிர சிராஜ் ஓவரில், டோப்லே ஓவர்லாம் அதிகமான ரன்கள் வந்து போயிருக்கும். கிரீன் ஓவர்லேயும் அதிகமான ரன்கள் போயிருக்கும். மயங்க் டாகரும் வந்து சரியாக வந்து பர்ஃபார்ம் பண்ணலை. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த பவுலர்ஸை ரொட்டேட் பண்ண விதம் வந்து பிடிக்காம Virat Kohli வந்து கிரவுண்ட்லேயே வந்து டூப்ளசிஸ் கிட்ட வந்து அதிருப்தியை வந்து தெரிவிச்சிருப்பார். ஸோ இவர் வந்து வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆர்கியூ பண்ணியிருப்பாரு. பட் டூப்ளசிஸ் வந்து கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்ச பிறகு நூற்றி எண்பத்தி ஒரு ரன்கள் வந்து லக்னோ வந்து அடிச்சிருப்பாங்க. அடுத்து அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்ச இன்னிங்ஸ் பிரேக் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா Virat Kohli வந்து கோச்சஸ் கிட்ட வந்து இது வந்து SET ஆகாது, டூப்ளசிஸ் வந்து சரிப்பட்டு வரமாட்டாரு, கேப்டனை வந்து மாற்றி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவருடைய கோபத்தையும் ஆதங்கத்தையும் வந்து வெளிப்படுத்தியிருப்பாரு. ஒரு புறம் வந்து கேப்டன்சி சரியில்லை அப்படின்னு Virat Kohli சொன்னாலுமே கூட இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து புவர் பேட்டிங் தான். இவங்க ரெண்டு பேரும் இப்படி சொதப்புறாங்க அப்படின்னா இவங்கள விட படுமோசமாக சொதப்ப சொதப்பிட்டு இருக்காரு கிளென் மேக்ஸ்வெல். அவர் நாட்டுக்காக ஆடும் பொழுது பிரிச்சு எடுக்கிறாரு. பட் ஐபிஎல் அப்படின்னு வரும்பொழுது ஒஸ்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் இந்த சீசனில் மேக்ஸ்வெல் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. நன்றி.